ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாய் இருந்தான். யோபு ஒன்று ஒன்று. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். எதிர்பாராத எதிர்மறையான செய்திகள், நிகழ்வுகள், இழப்புகள் அடுத்தடுத்து நம்மை தாக்குமானால் நமது பதில் உரை எப்படி இருக்கும்? சுமூகமான சூழ்நிலையில் நன்றியுடன் வாழ்வதும் நற்பெயர் எடுப்பதும் வெகு லகு. ஆனால் எதிர்பாராத சம்பவங்களில் நாம் வெளிப்படுத்தும் செயல்களே நமது உண்மை நிலையை வெளிக்கொண்டு வருகின்றன. வேதாகமத்தில் கர்த்தரால் நற்செய்தி பெற்றவர்களில் முக்கியமானவர் யோபு. இவர் உத்தமர். அதற்காக இவர் பாவமில்லாதவராக வாழ்ந்தார் என்று சொல்லப்படவில்லை. இவர் சன்மார்க்கன், நேர்மையான மனுஷன், பிறருடன் நல்ல உறவில் இருந்தவர். இவர் தேவனுக்கு பயப்படுகிறவர், தீமையை வெறுக்கிறவர், பொல்லாப்புக்கு விலகுகிறவர், தன் பிள்ளைகளுக்காக சர்வாங்க தகன பலியை செலுத்தி வாழ்ந்தவர், தேவனோடு நல் உறவில் இருந்து தேவனை பிரியப்படுத்தி வாழ்ந்தவர். தன் பிள்ளைகள் ஐஸ்வர்யம் அனைத்தையும் ஒரே சமயத்தில் இருந்தபோது நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது என்றார். இந்த உத்தமமான மனிதனுடைய உள்ளான மனதில் ஒரு பயம் இருந்தது என்பது யாவையும் இழந்த போது வெளிப்பட்டது. சொத்து சுகம் போனாலும் பிள்ளைகள் அனைவரையும் ஒரே சமயத்தில் இழப்பது கற்பனை செய்ய முடியாத விஷயம். ஏன் நடந்தது, என்ன ஆகும், எதையும் அறியாமல் யோபு கலங்கினார். தேவ பிள்ளையே, நம்மை தற்பரிசோதனை செய்வதற்கு இந்த லெந்து காலங்களை பயன்படுத்துகிற நாம் யோபுவோடு நம்மை ஒப்பிடக்கூடாது. ஏனெனில் ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்கள். ஆனால் சில காரியங்களுக்கூடாக நமது மனநிலையை நாம் ஆராய்ந்து மனம் திரும்புவது அவசியம். நம்மை பற்றி பிடித்திருக்கிற அனாவசியமான பயங்களை இன்றே கண்டுபிடித்து அகற்றி விடுவோம். உலக ரீதியான பயம் நம்மை அழிக்கும். ஆனால் கர்த்தருக்கு பயப்படும் பயமோ நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கும்.
ஜெபம் செய்வோம்.
துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் துயாதி துயவரே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் தேவனே, எங்களது உள்ளத்தை அச்சுறுத்தும் வீண் பயங்களை எங்களை விட்டு அகற்றி போட உமது கரங்களில் இப்போதே எங்களை அர்ப்பணிக்கிறோம். அனுதினமும் ஆண்டவரே உமக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி எங்களை காத்துக்கொள்ள இரக்கம் செய்யுங்க. ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொரு மக்களையும் நீர் கண்ணோக்கி அவர்கள் வேண்டுதலுக்கு செவிசாய்த்து மனுஷர் கண்களில் தய கிடைக்க பண்ணி அவர்கள் விருப்பங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, மனபாரத்தோடு வியாகுலத்தோடு உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவரின் பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்களை மன்னித்து உங்க மந்தையில் சேர்த்து ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சமூக வலைத்தள பாவங்களில் சிக்கி தவிக்கிற மற்றும் ஆன்லைன் சூதாட்டத்தினால் கடனுக்குள்ளாகி மனசஞ்சலத்துடன் வாழும் ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய கரம் தொட்டு அவர்கள் கட்டுகளிலிருந்து பண இச்சையின் பிடியிலிருந்து விடுவித்து ஆரோக்கியத்தோடு சமாதானமாக வாழ்ந்திட வழி நடத்த ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறவர்கள், அதை விற்கிறவர்கள், போதைப் பொருட்களை கடத்துகிறவர்கள், அதை விற்கிறவர்கள், இதற்கு உடந்தையாயிருக்கிற அதிகாரிகள் மனம் திரும்பவும், சாத்தானின் கண்ணிகளில் வாலிபர்கள் மாணவர்கள் சிக்காதபடி காக்கப்படவும், இத்தீமை தேசத்தை விட்டு அகற்றப்படவும் ஜெபிக்கிறோம். குடும்பங்களில் தேவ சமாதானம் நிலைத்து நிற்கவும், ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படவும், கர்த்தருக்கு பிரியமில்லாத அனைத்து தீமையான காரியங்கள் வீடுகளிலிருந்து அகற்றப்படவும், கோபத்தின் ஆவியின் கிரியைகள், சண்டையின் ஆவியின் கிரியைகள், இச்சையின் ஆவியின் கிரியைகள் குடும்பங்களிலிருந்து துரத்தப்படவும், சமாதான பிரபுவின் ஆளுகை செயல்படவும் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், விளைச்சல்கள் பெருகவும், முயற்சிகள் வாய்க்க பண்ணவும் தேவன் கிருபை பாராட்டிட ஜெபிக்கிறோம். அரசு தேர்வு மற்றும் ஆண்டிறுதி தேர்வு எழுதும் ஒவ்வொரு பிள்ளைகளோடும் உங்க ஆசீர்வாதம் வேண்டும் என ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பற்பல வியாதிகளினாலும் சுகவீனங்களினாலும் பீடிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் சிகிச்சை பெற்றும் நம்பிக்கை இழந்து வாழுகிறவர்கள் ஆற்றப்பட, தேற்றப்பட, ஆரோக்கியமடைய, பலப்பட தேவ கிருபை வேண்டும் என ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, திக்கற்றவர்கள், கைவிடப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், துரத்தப்பட்டவர்கள், மனம் பேதலித்து தனிமையில் வாழுகிறவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவரீர் இரக்கம் செய்து அவர்கள் மன சஞ்சலங்கள் துயரங்கள் மாற்றி பாதுகாப்புடன் சமாதானமான வாழ்க்கை வாழ தேவரீர் தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, வாகன விபத்துக்கள் ஏற்படா வண்ணம் காக்கப்படவும், பயணம் செய்கிறவர்கள் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், விபத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆரோக்கியமடையவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, புதிதாக மனை, வீடு, வாகனம் வாங்க விரும்புகிறவர்களின் பொருளாதார தேவைகள் சந்திக்கப்படவும், வீடு விற்க விரும்புகிறவர்கள் செயல்களில் தேவ சித்தம் நிறைவேறவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பொருளாதாரம் உயர்வடையவும், மக்கள் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படவும், அமைதி நிலவவும், போர் சூழல்கள் மாறி சமாதானமான உடன்படிக்கை உண்டாகவும், பயங்கரவாதிகள் தீவிரவாதிகளின் செயல்கள் வாய்க்காதே போகவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், சுவிசேஷ வாசல்கள் திறக்கப்படவும், விசுவாசிகள் விசுவாசத்தில் நிலைத்திருக்கவும் தேவன் கிருபை பாராட்டிட ஜெபிக்கிறோம். கர்த்தர் எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். அதற்கேற்ற நல்ல பதில்களை தருவதற்காய் ஸ்தோத்திரம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களே நல்ல பிதாவே, ஆமேன்.